மிரட்டலடி கல்கி. ஹோட்டலில் இருந்த கல்கி தன் போனில் வர்ஷாவிடமிருந்து மெசேஜ் வந்ததை பார்க்க அதை ஓபன் செய்தவள் கண்கள் சில்லென்று உறைந்தது போல் ஆனது. மெசேஜில் உனக்கு பிறந்த பையனை பார்க்கணுமா, come to Velvet Bar at eight என்று இருந்தது. இரவு எட்டு மணி. வெல்வெட் பாரே மக்களால் சூழப்பட்டிருந்தது. கௌதம் செல்வாக்கு பெற்றவன் என்பதால் அவனுடைய நண்பர்கள் இன்னும் சிலரை அழைத்து வந்திருந்தனர். இரவு விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருக்க அங்கு பல பெண்கள் கையில் மதுவுடன் பேசிக் கொண்டிருந்தனர். அதுவும் கௌதம் மற்றும் வர்ஷாவை பற்றிதான். இந்த ஹோட்டல் ரொம்ப காஸ்ட்லிப்பா, இருந்தாலும் கௌதம் இந்த ஹோட்டலை புக் பண்ணிருக்கான்னா அவன் வர்ஷாவுக்கு ப்ரப்போஸ் பண்ண போறான்னு நினைக்கிறேன் என்று ஒருவள் கூற, மற்றொருவளோ இது தெரியாதா உனக்கு, அவன் கண்டிப்பா ப்ரப்போஸ் தான் பண்ண போறான், வர்ஷாவை பாத்தியா, முகத்துல அவ்ளோ சந்தோஷம் என்று வர்ஷாவை காண்பித்து கூறினாள். ஆம், வர்ஷா ஏற்கனவே அங்கு வந்து விட்டிருந்தாள். இங்கு நடக்கும் அத்தனையையும் பார்த்து கொண்டுதான் அமர்ந்திருந்தாள் அவள். அவளது கன்னம் சிவந்து போனது. ஏற்கனவே அவள் உடுத்தியிருந்த சிவப்பு நிற உடையும் அவளது முகத்தில் ஒரு சிவப்பு நிறத்தை வர வைத்திருக்க, அதற்கு மேல் அங்கு பேசுபவர்களின் பேச்சு அவளது கன்னத்தை இன்னும் சிவக்க வைத்திருந்தது. அழகாக அப்சரஸ் போல் ரெடியாகித்தான் வந்திருக்கிறாள். ஆனால் கௌதம் அவளையா ப்ரப்போஸ் செய்ய போகிறான்? வர்ஷாவை பார்த்த அவளது தோழிகள், ஆமா உன்னோட அக்கா சென்னை வந்துட்டாலாமே, அப்படியா? அவ எதுக்கு வந்தா? அதான் அவளுக்கும் கௌதமுக்கும் நடக்க இருந்த என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுல்ல என்று ஒருவள் குழப்பமாக கேட்டாள். இது எல்லாமே அவளாலதான். கல்கி மட்டும் சீக்கிரமா வந்திருந்தா வர்ஷாவுக்கும் கௌதமுக்கும் என்கேஜ்மெண்ட் சீக்கிரமா நடந்திருக்கும். கல்கி தான் எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டாளே என்று ஒருவள் ஏதோ தனக்கே நடந்தது போன்ற கோபத்துடன் பேசினாள். ஹே, உன்னோட அக்கா என்று ஒருவள் வாசலை பார்த்து கூற அந்த கூட்டமே திரும்பி வாசலை பார்த்தது. அங்கு கல்கி சாதாரணமாகத்தான் வந்திருந்தாள். ஒரு வெள்ளை நிற டி ஷர்ட்டும் ஜீன்ஸும் அணிந்திருந்தாள். அவள் அணிந்திருந்த டி ஷர்ட் அவளது கழுத்தை தொட்டது. உள்ளே நுழைந்த கல்கி சுற்றிலும் தன் பார்வையை சுழல விட்டாள். வேறு எதற்கு, வர்ஷாவை பார்க்கதான். அந்த முயற்சியில் அவள் வெற்றியும் பெற்றாள். வர்ஷா எங்கிருக்கிறாள் என்பதை கண்டுகொண்டவள் நேராக அவளை நோக்கி சென்றாள். விழிகள் எவ்வித உணர்ச்சியையும் காட்டவில்லை. அவ்விழிகள் எவ்வித உணர்ச்சியையும் காட்டவில்லை என்பதை விட வர்ஷாவால் அவள் என்ன நினைக்கிறாள் என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதே உண்மை. கல்கியை பார்த்த ஒரு வெயிட்டர் வேகமாக கௌதமிடம் சென்று, சார் அவங்க வந்துட்டாங்க என்று கூறினான். எல்லாமே ரெடி தானே, கரெக்டா பண்ணிடுங்க என்று கௌதம் வெயிட்டரிடம் கூறிவிட்டு எங்கோ சென்றான். கல்கி அவளது காதில் ஒலித்த சப்தமான இசையில் எரிச்சலுற்றாள். அதில் தலைவலியும் உடன் சேர்ந்து கொண்டது. இருந்தும் அதையெல்லாம் சமாளித்துக் கொண்டவள் வர்ஷாவை நோக்கி நடந்தாள். வர்ஷா கல்கியை பார்த்து ஏளனமாக சிரித்தவாறு இருந்தாள். அருகில் அவளது தோழிகளை சொல்லவா வேண்டும்? ஏதோ அவர்கள் அனைவரும் மகாராணிகள் போலவும் கல்கி அவர்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கும் பெண் போலவும் தான் அனைவரும் அவளை பார்த்து கொண்டிருந்தனர்.
நீ எதுக்கு இங்க வந்த கல்கி? கௌதமோட என்கேஜ்மெண்ட் கேன்சல் ஆயிடுச்சுல என்று வர்ஷாவின் ஃப்ரெண்ட் இதழை வளைத்து கூறியதில் கல்கி கடுப்பானாள். அதை கேட்ட வர்ஷாவின் மற்ற தோழிகளில் ஒருவள், இவளுக்கு எப்பவுமே கௌதம் மேல ஒரு கண்ணு, வர்ஷா அவளுக்கு கௌதம் உன்னை ப்ரொபோஸ் பண்றது பிடிக்கல போல என்று கூற, கல்கி சின்ன புள்ளத்தனமா பேசுறாங்களே என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாலே தவிர வெளியே சொல்லவில்லை. அதில் இன்னொருவள் கல்கியை கோபப்படுத்தவே வந்திருப்பவள் போல், உனக்கு ஒரு குழந்தை இருக்கு, அதுவும் அதுக்கு அப்பா யாருனே தெரியாது, அதனாலதான் கௌதம் உன்னோட என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணாரு, அது தெரியுமா உனக்கு? இப்போ வந்து நிக்கிற என்று ஏளனமாக கேட்டாள். என்னதான் நீ இவ்ளோ அழகானாலும் கௌதம் வர்ஷாவுக்கு தான், நீ கௌதம் கிடைப்பான்னு எப்பயும் கனவு காணாத என்று மீண்டும் கூட்டத்திலிருந்து ஒரு குரல். அதை கேட்ட கல்கிக்கு கோபத்திற்கு மாறாக எரிச்சல் தான் வந்தது. இவர்கள் எல்லாம் படித்தவர்கள்தானா? இந்த காலத்திலும் இப்படி பிற்போக்காக அடுத்தவர்களை நோகடிக்க பேசுவார்களா என்று ஆச்சரியமாகவும் இருந்தது அவளுக்கு. அங்கு ஒலித்த பாட்டு வேறு கல்கிக்கு இன்னும் எரிச்சலை கொடுக்க அவள் வர்ஷாவை பார்த்து, வர்ஷா என்னோட குழந்தை எங்க என்று எரிச்சலையெல்லாம் அடக்கி கொண்டு கேட்டாள். வர்ஷா அவளை பார்த்து ஒரு மாதிரியாக சிரித்துவிட்டு அருகிலிருந்த சோஃபாவை கண்ணால் காட்டி, இங்க உட்காரு கல்கி, உக்காந்து இங்க நடக்கிற வேடிக்கையை பாரு, கொஞ்ச நேரத்துல வந்துருவான் என்று அவர்கள் இருவருக்கும் மட்டும் கேட்கும்படி கூறினாள். கல்கி அங்கு உட்கார பிடிக்கவில்லை என்றாலும் வேறு வழியின்றி அமைதியாக அமர்ந்திருந்தாள். சுற்றும் முற்றும் பார்த்தபடி குழந்தையை பற்றி அறிந்து கொள்ள உட்கார முடியாமல் ஒருவித தவிப்பில் அமர்ந்திருந்தாள். ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அவள் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்த வர்ஷாவிற்கு கொஞ்சம் புகைச்சல்தான். அவளை இங்கு வர சொன்னதே அவளை வெறுப்பேற்றி பார்க்கத்தான். இதில் அவள் கோபப்படாமல் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்து இவள் எரிச்சலுற்றாள். கல்கி, சப்போஸ் நீ குண்டா இல்லாம ஒல்லியாவே அழகா இருந்திருந்தா கௌதம் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பான்ல என்று புன்னகையுடன் வர்ஷா கேட்க, இதை கேட்டதும் கல்கி வேகமாக வர்ஷாவை திரும்பி பார்த்தாள். நீ என்ன சொல்ல வர என்று அவள் புருவ முடிச்சுடன் கேட்டாள். அவளும் அவள் ஒல்லியாக பல வழிகளை கையாண்டு இருக்கிறாள். அதன் பிறகுதான் அவள் அவளது விடாமுயற்சியால் ஒல்லியாகி இருந்தாள். அதுவுமே விரைவில் எல்லாம் நடக்கவில்லை. அது நடக்கவே வெகு நாளானது. நம்ம ரெண்டு பேருமே ஒரே ஃபேமிலி தான். அப்போ நீ மட்டும் எப்படி அவ்வளோ பெரிய குடும்பத்துல கல்யாணம் பண்ணிட்டு போலாம், அதுவும் குண்டா இருந்துட்டு? இப்ப நடக்கிறத பாக்குறல்ல, கௌதம் என்ன லவ் பண்றான், கண்டிப்பா நீ ஒல்லியானது வேஸ்ட் தான். நீ முன்னாடியே ஒல்லியா இருந்தா கூட கௌதம் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பான். ஆனா இப்போ அவனும் கல்யாணம் பண்ண மாட்டான். இப்போ உனக்கு அஞ்சு வயசுல ரெண்டு குழந்தையும் இருக்கு. இப்ப யார் உன்னை கல்யாணம் பண்ணிப்பாங்க என்று அவள் கல்கியை கடுப்பேற்றும் விதமாக கேட்டிருந்தாள். கல்கியின் கண்கள் அனலை கக்கி கொண்டிருந்தது. வர்ஷா பேசியதை கேட்ட கல்கி கோபமாக கத்த வாயை திறந்த சமயம் திடீரென அங்கிருந்த விளக்குகள் எல்லாம் அணைந்தது. பாடல்கள் எல்லாம் நிறுத்தப்பட்டது. அங்கு ஒரு பெரிய அமைதி நிலவப்பட்டது. அப்போதுதான் திடீரென ஒரு ஸ்பாட்லைட் நடுவில் ஒளிர்ந்தது. கௌதம் தான் கையில் கிட்டாருடன் நடுவில் வந்து ஆடத் தொடங்கினான். வெள்ளை நிற சூட் அணிந்து பார்க்கவே அழகாகவே இருந்தான் அவன். கௌதம், கௌதம், கௌதம் என்று அங்கிருந்த அனைவரும் கத்தினார்கள். அனைவரும் நினைத்து கொண்டிருக்கும் ஒரே விஷயம் அவன் வர்ஷாவை ப்ரொபோஸ் செய்ய போகிறான் என்றுதான். ஆனால் அவன் அனைவரையும் அமைதியாக இருக்கும்படி சைகை செய்தான். அதை பார்த்த அனைவரும் அமைதியாகி விட்டனர். இவனும் தொடர்ந்து கிட்டார் வாசித்துக் கொண்டே ஆடிக்கொண்டிருந்தான். அங்கிருந்த அனைவருக்குமே அது மிகவும் பிடித்து போனது. வர்ஷாவோ உணர்ச்சி பெருக்கில் இருந்தாள். கண்களில் நீருடன் அவள் எழுந்து நின்றாள். அவன் வாசித்து முடித்ததும் கிட்டாரை கீழே வைத்தவன், நான் இந்த ஹோட்டலை புக் பண்ணதுக்கு முக்கியமான காரணம், நான் ஒரு பொண்ணை இப்போ ப்ரப்போஸ் பண்ண போறேன். அந்த பொண்ணோட கண்ணை நான் எப்போ முதல் முதல்ல பார்த்தனோ அப்போவே விழுந்துட்டேன். உண்மையாதான் சொல்றேன், அப்போவே விழுந்துட்டேன். அது ஒரு மேஸ் மாதிரி. அதுல இருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கே தெரியல. அதுல இருந்து வெளியே வர நான் நினைக்கவும் இல்லை என்று அவன் உணர்ச்சி பெருக்கில் பேசிக்கொண்டே போனான். அதை கேட்டவர்களும் கௌதம் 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 என்று கத்தினார்கள். அப்போது திடீரென மேலே இருந்து பல ரோஜா இதழ்கள் கீழே கொட்டியது. வாவ், சூப்பரா இருக்குல்ல என்று அனைவரும் வாயை பிளந்தனர். பார்த்தல, he is mine என்று அவள் அகங்காரமாக கூற கல்கிக்கு எரிச்சல் தான் வந்தது. இதை சீக்கிரமா முடிச்சு தொலைங்களேன், எனக்கு என்னோட பையன் எங்க இருக்கான்னு தெரியணும் என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள். இங்கு கௌதம் ஒரு பூங்கொத்தையும் ஒரு மோதிரத்தையும் தூக்கி கொண்டு வர்ஷாவும் கல்கியும் இருக்கும் இடத்தை நோக்கி நடந்து வந்தான். அதை பார்த்த அனைவரும் உற்சாகமாக கத்தினார்கள். ஆனால் அவனோ வர்ஷாவை தாண்டி சென்று கல்கிக்கு முன் மண்டியிட்டு, கல்கி, நீங்க என்ன உங்க ஃப்ரெண்டா ஏத்துப்பீங்களா என்று கெஞ்சி கேட்க அதை பார்த்த வர்ஷாவின் முகம் அதிர்ச்சியில் உறைந்தது. பின் கோபத்தால் சிவந்தது. இதுவரை அவளிடம் தானே இவள் பெருமை பீத்திக் கொண்டிருந்தாள். கௌதம் தன்னை காதலிப்பதாகவும் அவன் தன்னை தான் திருமணம் செய்து கொள்வான் என்று அவள் கூறியது அவளுக்கே இப்போது வினையாவது போல் இருந்தது. இது எப்படி சாத்தியம்? அந்த டிம் வெளிச்சத்துல சரியா தெரியலையோ கௌதமுக்கு என்று கூட ஒரு நொடி யோசித்தாள்.
உண்மையில் கல்கியுமே இதை எதிர்பார்க்கவில்லை. அவளுக்குமே இது அதிர்ச்சிதான். ஆனால் அதெல்லாம் சிறிது நேரத்திற்குத்தான். வர்ஷாவின் முகத்தை பார்த்தவளுக்கு இப்போது சிரிக்க வேண்டும் என்று தோன்ற அழகாக புன்னகைத்தாள் அவள். அதை பார்த்த பிறகுதான் கௌதமின் முகத்தில் ஒரு ஒளி தெரிந்தது. அதை பார்த்த வர்ஷா கௌதம் என்று கோபமாக கத்த அவன் அப்போதுதான் வர்ஷாவை திரும்பி பார்த்தான். நீங்க என்ன பண்ற வர்ஷா என்று அவன் சந்தேகமாக வினவினான். அதை கேட்டு கோபமான வர்ஷா கல்கியை வேகமாக கீழே தள்ளிவிட்டாள். அவளுக்கு இருந்த கோபத்தில் விட்டால் கல்கியை கொன்றே போட்டிருப்பாள். அவள் தள்ளிவிட்ட வேகத்தில் கல்கி கீழே விழுந்து விட்டாள். என்ன பண்ற நீ என்று கௌதம் கோபமாக கேட்க வர்ஷா, இவதான் என்னோட அக்கா, அதாவது முன்னாடி குண்டா இருந்தால அவதான் கல்கி, இப்போ உன்னை ஏமாத்திருக்கா என்று அவள் கோபமாக கத்தினாள். என்னது என்று அவன் ஆச்சரியமாக கேட்டான். அப்போதுதான் அவனுக்கு அனைத்தும் புரிந்தது. அன்று அவள் துருவி துருவி அந்த குழந்தையை பற்றி கேட்டது எல்லாம் அவனுக்கு ஒரே நொடியில் ஞாபகம் வர கையில் வைத்திருந்த பொக்கே கீழே விழுந்தது. அனைவரும் கோபத்துடன் கல்கியை நோக்கித்தான் வந்து கொண்டிருந்தனர். இங்கு லாபியில் அப்போதுதான் அந்த பார் வழியாக சென்று கொண்டிருந்தான் விஜய். அவனுக்கு அருகில் அவனது அசிஸ்டன்ட்டும் இருந்தான். அப்போது அந்த பாரில் ஏதோ சப்தம் கேட்கவும் அந்த கண்ணாடி டோர் வழியாக அவன் பார்த்தான். அங்கு ஒருவள் நின்றிருக்க அவளை சுற்றி பலர் நின்றிருந்தனர். அதை பார்த்தால் அவர்கள் அவளை துன்புறுத்துவது போல் இருக்க இவன் வேகமாக உள்ளே ஓடினான். நிறுத்துங்க, என்ன நடக்குதுங்க என்று விஜய் கோபமாக கத்தினான். அவனது சப்தம் கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். கருப்பு நிற சூட் அணிந்து அழகாக வந்திருப்பவனையே அனைவரும் பார்க்க விஜய், இந்த மாதிரி கூட்டமா சேர்ந்து சண்டெல்லாம் இங்க போடக்கூடாது என்று கோபமாக கூறினான். கல்கிக்கோ அனைத்தும் வடிந்து போன நிலை. என்ன நடந்தாலும் பார்த்து விடுவோம் என்று நின்றவளுக்கு பெருத்த ஏமாற்றமே. அங்கு எதுவும் நடக்கவில்லை. நீ யாரு முதல்ல என்று கௌதம் திமிராக கேட்டான். விஜய் ஈஸ்வரன் என்று அவன் கம்பீரமாக கூற அதை கேட்ட கௌதமிற்கு பயமே வந்துவிட்டது. ஏனென்றால் அவன் நின்று கொண்டிருப்பதே விஜயின் ஹோட்டலில்தான். கௌதம் என்ன செய்வது என்பது அறியாமல் திகைத்து நின்றான். ஆனால் இங்கு கல்கியோ வர்ஷாவை திரும்பி பார்த்தாள். நீ இன்னும் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்லவே இல்லை வர்ஷா என்று அவளது முழங்கையை பிடித்து கூறினாள். என்ன சொல்லணும் என்று கேட்டவள் நடக்க ஆரம்பிக்கவும் பின்னாலிருந்து வர்ஷாவை யாரோ எட்டி உதைத்து இருந்தனர். கல்கி தான் அது.
கோபத்தை அடக்க முடியாமல் உதைத்திருந்தாள். எத்தனை பேசியிருப்பாள் வர்ஷா. நாவில் நரம்பில்லாமல் மனதில் ஈரமில்லாமல் வாய்க்கு வந்த அனைத்தையும் கொட்டியிருப்பாள். இது நாள் வரை பொறுத்து போனதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இப்போது ஓங்கி ஒரு உதை கொடுத்தாள் கல்கி. அவள் உதைத்த உதையில் வர்ஷா ஒரு டேபிளுக்கு அருகே சென்று விழ சற்றும் தாமதமாகாமல் கல்கி வேகமாக சென்று வர்ஷாவின் முடியை கொத்தாக பிடித்தாள். அங்கிருந்த அனைவரும் அங்கு நடப்பதை நம்ப முடியாமல் அதிர்ச்சியில் உறைந்தனர். என்ன சொல்லணும்னு ஞாபகம் இல்லையா வர்ஷா? இல்ல ஞாபகப்படுத்தணுமா என்று கல்கி கோபமாக கத்தினாள். இங்க இப்படி குரூப்பா சேர்ந்து வயலன்ஸ் பண்ணக்கூடாது என்று விஜய் அப்போதும் கூற, அலட்சியமாக நான் தனியா தானே இருக்கேன் என்று அசால்ட்டாக கூறிவிட்டு வர்ஷாவை திரும்பி பார்த்து முறைத்தாள். காப்பாத்துங்க, என்ன ஒருத்தி அடிக்கிறா, எல்லாரும் பாத்துட்டு இருக்கீங்க, மேனேஜர் என்று அவள் வலி தாங்க முடியாமல் முணங்க, சண்டையிடுவது இரு பெண்கள் என்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றிருந்தான் விஜய். என்ன ஆள் சேர்க்க பாக்குறியா என்று கல்கி ஏளனமாக கேட்டாள். சொல்லு, என்னோட குழந்தை எங்க? எதுக்கு இங்க என்ன தேவையில்லாம வரவழைச்ச என்று அவள் அவளது முடியை அழுத்தி பிடித்து கேட்டாள். வர்ஷாவிற்கு வலித்தாலும் எதுவும் கூறாமல் அழுத்தமாக நின்றிருந்தாள். இப்போ சொல்ல போறியா இல்லையா? என்ன தேவையில்லாம இங்க வரவழைச்சு உனக்கு இந்த அடி தேவையா என்று கேட்டவள் அவளை திரும்பி ஒரு அறை விட்டாள். வலி தாங்காமல் அலறினாலும் வர்ஷா உண்மையை கூற முன் வரவில்லை. அப்போதும் மௌனம் சாதித்தவளை பார்த்து எரிச்சல் அடைந்தவள், சொல்லுன்னு சொன்ன வர்ஷா, என்கிட்ட வீணா அடி வாங்காத. வர்ஷாவின் தாடையை அழுத்தி பிடித்து கேட்க வலி தாங்க முடியாமல் உடல் நடுங்கியபடி சொல்றேன் சொல்றேன் என்று கூறி பெருமூச்சை வெளியிட்டாள்.